Maharashtra Vasai நகர்னு சொல்லப்படுற பகுதியில கடந்த ஜூன் பதினெட்டாம் தேதி அந்த பகுதியில ஒரு இளம் பெண் கொலை செய்யப்படுறாங்க. அது காலை நேரம்ன்றதால மக்கள் அதிகமா பயன்படுத்தக்கூடிய பகுதின்றதால இந்த கொலை சம்பவத்தாலேயே அந்த பகுதி முழுவதும் பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டது. அவங்க யாரு, எதுக்காக கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்றத பத்தி இன்னைக்கு கொஞ்சம் டீடைலா பாத்துடலாம். Welcome to T F T crime. நான் உங்கள் பிரியா. நம்ம சேனலுக்கு புதுசா வர வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் ஒன்னு கொடுத்துருங்க. நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு லைக்குமே அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கான புது உத்வேகமா இருக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இருபத்தி ரெண்டு வயசான ஆர்த்தி மகாராஷ்டிரால இருக்கிற பால்கர் பகுதியை சேர்ந்தவங்க. இவங்க குடும்பத்தோட அந்த பகுதியில வாழ்ந்துட்டு வராங்க. ஆர்த்திக்கு மூன்று சகோதரிகளும் ஒரு சகோதரனும் இருக்கிறதா சொல்லப்படுது. இவங்களுடைய குடும்பம் ஏழ்மையான குடும்பம்ன்றதாலேயே ஆர்த்திய பிளஸ் டூ வரைக்கும் தான் அவங்க அம்மா அப்பா படிக்க வச்சிருக்காங்க. அவங்களுடைய மூத்த சகோதரிகளும் பள்ளி படிப்பை முடிச்சதுக்கு பிறகு தனியார் தொழிற்சாலையில வேலை பார்த்துக்கிட்டு வந்திருக்காங்க. அவங்க குடும்பத்திலேயே மூன்று சகோதரிகள்ல ஆர்த்தி தான் ரொம்ப அன்பாவும் தன்னோட சகோதரிகள் கிட்ட ரொம்ப பாசமாவும் பிரியமாவும் இருக்கக்கூடிய நபர்னு சொல்லப்படுது. பள்ளி படிப்பை முடிச்சதுக்கு பிறகு ஆர்த்தி தன்னோட அம்மா அப்பாக்கு உதவியா சகோதரிகள் வேலை பார்த்துட்டு வர பிளாஸ்டிக் கம்பெனில வேலைக்கு சேர்றாங்க. அப்படி சேர்ந்த கொஞ்ச நாட்கள்லயே அந்த கம்பெனில வேலை பார்த்துட்டு வர ரோஹித்னு சொல்லப்படுற நபருடைய அறிமுகம் ஆர்த்திக்கு கிடைக்குது. ரோஹித் ஹரியானாவை சேர்ந்தவரு. அவருக்கு குடும்பத்தினர் யாரும் இல்லாததால தனிமையில தான் வாழ்ந்து வந்திருக்காரு. ஆர்த்தி வாழ்ந்துட்டு வர அதே பகுதியில தான் ரோஹித்தும் இருந்து வராரு. ரெண்டு பேருமே ஒரே பகுதியை சேர்ந்தவங்கன்றதால நாளுக்கு நாள் இவங்களுக்கு இடையில நட்பு ஏற்பட ஆரம்பிக்குது. இவங்களுடைய நட்பு நாளடைவுல ஆர்த்திக்கு காதலா மாற ஆரம்பிக்குது. நட்பு ரீதியா பழகிட்டு இருந்த ரோஹித் கிட்ட ஆர்த்தி தன்னோட காதலை வெளிப்படுத்தியிருக்காங்க. ரோஹித் இந்த காதலுக்கு ஆரம்ப கட்டத்துல மறுப்பு தெரிவிச்சதா சொல்லப்படுது. ஏன்னா ஆர்த்திக்கு ரோஹித்தை விட பத்து வயது குறைவா இருந்ததாலேயே ரோஹித் ஆரம்ப கட்டத்துல இந்த காதலுக்கு மறுப்பு தெரிவிச்சதா சொல்லப்படுது. அவரு ஆர்த்தி கிட்டயே இந்த வயதுல வர்ற காதல் கவர்ச்சியான காதலாதான் இருக்கக்கூடும்னு சொல்லியிருக்காரு. அதோட ஆர்த்திக்கு அறிவுரைகளையும் சொல்லியிருக்காரு. இது தொடர்ந்து ஆர்த்தி நட்பு ரீதியான முறையிலேயே ரோஹித் கிட்ட பேசி பழகி வந்திருக்காங்க. இருவரும் ஒரே பகுதின்றதால ஆர்த்தி கம்பெனிக்கு கிளம்புற அதே நேரத்துலதான் ரோஹித்தும் கிளம்ப வேண்டிய சூழல் ஏற்பட்டிருந்தது. ஆர்த்தி வீட்டுல இருந்து கிளம்பும் போதே ரோஹித் வீட்டு வழியாதான் கம்பெனிக்கு வர்றத வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. நாளடைவிலேயே ரோஹித்தும் ஆர்த்தியும் இருவரும் சேர்ந்து கம்பெனிக்கு வர்றது வழக்கமாகிட்டே வந்திருக்கு. இந்த பழக்கத்தாலேயே ரோஹித் ஆர்த்திய காதலிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இருவரும் காதலிக்க ஆரம்பிச்ச நாள்ல இருந்து மற்ற காதலர்களை போலவே சுற்றி திரிய ஆரம்பிச்சிருக்காங்க. நண்பர்களா பழகி வந்த இருவருமே நாளடைவுல காதலர்களா மாறி திருமணம் செஞ்சுக்கிறதுல தீவிரமா இருந்து வந்திருக்காங்க.
ஆர்த்திக்கு மூத்த சகோதரிகள் இருக்கிறதால அவங்க திருமணத்துக்கு பிறகுதான் ஆர்த்தியோட திருமணம்ன்றதால கொஞ்சம் வருடங்களுக்கு காத்திருக்க வேண்டிய கட்டாயத்துல ஆர்த்தி இருந்து வந்தாங்க. அதன் பிறகு இருவருமே காதலிச்சு மூன்றாண்டு காலம் வரைக்கும் அவங்களுடைய காதலை தொடர்ந்து வளர்த்துக்கிட்டே வந்திருக்காங்க. ரோஹித்துக்கு குடும்ப நபர்கள் யாரும் இல்லாததால தன்னோட காதலியான ஆர்த்தி மேல அளவு கடந்த பாசத்தையும் அன்பையும் காட்டி வந்தாரு. அவருடைய பாசத்துக்கு ஈடு இணை இல்லாம தான் ஆர்த்தியும் அவர்கிட்ட நடந்துகிட்டு வந்தாங்க. மற்ற காதலர்களுக்குள்ள வர சண்டைகள் மாதிரியே இவங்களுக்குள்ளேயும் சின்ன சின்ன சண்டைகள் ஏற்பட்டு பிறகு சமாதானமும் ஆகிருவாங்க. ரோஹித்துக்கு குடும்ப உறுப்பினர்கள் யாரும் இல்லாததால தன்னோட காதலிய மனைவியாவே நினைச்சு ஆர்த்தி கூட வாழ ஆரம்பிச்சாரு. ஆர்த்தியும் ரோஹித்த அவருடைய வீட்டுக்கே போய் தனிமையில சந்திச்சுட்டு வர்றத வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் ஆர்த்தி வேலை பளு காரணமா அவங்க வேலை பார்த்துட்டு வர கம்பெனியை விட்டு விலகி வேற இடத்துக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. அதே சமயம் அந்த வேலையை விட்டுட்டு வேற ஒரு இடத்துல வேலையை தேட ஆரம்பிக்கிறாங்க. ரோஹித் அந்த கம்பெனிக்கு ஆர்த்தி வராததால அவரும் வேலை இடத்துல வேலை தேட ஆரம்பிக்கிறாரு. ஆர்த்தி வேலையை விட்டதுக்கு பிறகு ரோஹித்த சந்திக்கிற நேரம் ரொம்ப குறைவாகிட்டே வந்திருக்கு. அவராலையும் வேற இடங்கள்ல வேலை தேடுறதால ஆர்த்திய சந்திக்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்த சமயத்துலதான் ரோஹித் அவருடைய நண்பரோட உதவியோட வசாயின்னு சொல்லப்படுற பகுதியில இருக்கிற ஒரு கம்பெனில ஆர்த்திக்கு வேலை வாங்கி கொடுத்திருக்காரு. அவர் சொன்ன இடத்துல வேலைக்கு போன ஆர்த்திய தினமும் ரோஹித் தான் போய் டிராப் பண்றதும் பிக்கப் பண்றதுமா இருந்திருக்கு. இப்படி போயிட்டு இருந்த வேலையில தான் ஆர்த்தியோட நடவடிக்கையில ரோஹித்துக்கு சந்தேகம் ஏற்படுது. அவங்களுடைய சுபாவத்துல இருந்து மாற்றம் தெரியறதா அவரு உணர ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரத்துல இருந்து ரோஹித் ஆர்த்திய கண்காணிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆர்த்திக்கும் ரோஹித்துடைய கண்காணிப்பு மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. நாளுக்கு நாள் இருவருக்குள்ளேயும் மனக்கசப்பு ஏற்பட்டு சின்ன சின்ன பிரச்சனைகளும் சண்டைகளும் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஆர்த்திக்கும் ரோஹித் முன்பு இருந்தது போல இல்லாம அவருடைய சுபாவத்துல இருந்து வித்தியாசம் தெரியறது போல உணர ஆரம்பிக்கிறாங்க. அவங்க மேல ரோஹித் சந்தேக பார்வையோடயே இருக்கிறதா ஆர்த்தி உணர ஆரம்பிச்சாங்க. இதனால மனக்கவலை ஏற்பட்ட ஆர்த்திக்கு ரோஹித் கிட்ட பழகிறதையும் பேசுறதையும் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சுக்கிட்டே வந்திருக்காங்க. தினமும் காலை நேரத்துல ரோஹித் கம்பெனில கொண்டு போய் விடுற வழக்கத்தையும் ஆர்த்தி மாத்த ஆரம்பிச்சாங்க. அவங்களே கொஞ்சம் கொஞ்சமா தனிமையில போக ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் ரோஹிக்கு ரொம்ப எரிச்சலையும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை தொடர்ந்து ரோஹித் அவருடைய காதலி மேல சந்தேகம் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஆர்த்தி வேற ஒரு நபர் கூட பழகுறாங்களோன்ற எண்ணம் தோண ஆரம்பிச்சிருக்கு. இதனால எரிச்சல் அடைஞ்ச ரோஹித் ஆர்த்தி கிட்ட ரொம்ப கடுமையான வார்த்தைகளாலையும் அவங்க மேல பலத்த தாக்குதலையும் நடத்திருக்காரு. இந்த பிரச்சனைகளால ஆர்த்தி ரோஹித் வேண்டான்ற முடிவை எடுக்கிறாங்க. அவங்களுடைய குடும்பத்தாரும் திருமணத்துக்கு முன்னதாவே ரோஹித் ஆர்த்திய அடிக்கிறத ஏத்துக்க முடியாம இருந்திருக்காங்க. அவங்களுடைய திருமணத்துக்கு ஆர்த்தியோட குடும்பத்தார்கிட்ட இருந்து எதிர்ப்பு வர ஆரம்பிச்சிருக்கு. இதனால ஆர்த்தியும் ரோஹித் வேண்டான்ற முடிவை எடுக்கிறாங்க. ஆனா ரோஹித்தோ தொடர்ந்து ஆர்த்திய பின்தொடர ஆரம்பிச்சிருக்காரு. ரோஹித் கிட்ட பல முறைக்கு மேல வேண்டான்னு சொல்லியும் ஆர்த்தி கிட்ட தொடர்ந்து பிரச்சனைகளை செய்து வந்திருக்காரு. ரோஹித் கிட்ட இருந்து கொஞ்ச காலத்துக்கு விலகி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுக்காக காவல் நிலையத்துல ஆர்த்தியோட குடும்பத்தினர் அவர் மேல ஒரு கம்ப்ளைண்டா குடுக்கறாங்க. அந்த கம்ப்ளைண்ட வாங்கிக்கிட்ட போலீஸ் அவரை கூப்பிட்டு அறிவுரைகளை சொல்லி மிரட்டி அனுப்புனதா சொல்லப்படுது. அதன் பிறகு ஆர்த்தி அவருடைய கண்ணுல படாதபடி வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனாலும் சில நேரங்கள்ல ரோஹித் எப்படியாவது ஆர்த்தியை கண்டுபிடிச்சு பின்தொடர ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி ஒரு முறை பின்தொடரும் போது இருவருக்குள்ளேயும் பிரச்சனை ஏற்பட்டு ஆர்த்தியோட மொபைல் போன் ரோஹித் உடைச்சதா சொல்லப்படுது. தொடர்ந்து சந்தேகத்தின் அடிப்படையிலேயே பிரச்சனைகளை செய்து வந்திருக்காரு. இதனால மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. கடந்த ஜூன் பதினெட்டாம் தேதி காலையில வழக்கம் போல ஆர்த்தி தன்னோட கம்பெனிக்கு போறதுக்காக வீட்டுல இருந்து கிளம்பியிருக்காங்க. அப்படி கிளம்புனவங்க வசாய் நகர் பகுதியை அடைஞ்சதும் அந்த பகுதியில ஆர்த்திக்காக ரோஹித் காத்துட்டு இருந்திருக்காரு. அவரை பார்த்து பயந்து போன ஆர்த்தி அந்த இடத்துல நிக்காம வேகமா நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்கள பின்தொடர்ந்துகிட்டே வந்த ரோஹித் அவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காரு. ரோஹித் கிட்ட பேசவே பயந்த ஆர்த்தி தன்னை விட்டுடும்படி சொல்லியிருக்காங்க. அவரும் தொடர்ந்து பேச்சுவார்த்தைய நடத்திக்கிட்டே இருந்திருக்காரு. அங்க இருந்து எப்படியாவது கிளம்பணும்னு நினைச்ச ஆர்த்தி வேகமா கம்பெனியை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல எரிச்சலான ரோஹித் தான் கொண்டு வந்த ஸ்பேனராலேயே பின்புற தலையில தாக்குறாரு. இதுல நிலத்தடுமாறி கீழே விழுந்த அவங்க அந்த இடத்துல இருந்து தன்னை காப்பாத்திக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க தலையோட பின்புறத்துல காயம் ஏற்பட்ட பிறகும் அந்த இடத்துல இருந்து நிலத்தடுமாறி கீழே விழுந்தவங்க மறுபடியும் எழுந்துக்க முயற்சி செய்யும் போது ரோஹித் அவங்கள தொடர்ந்து தாக்குதலை தொடர்ந்துகிட்டே இருந்திருக்காரு. இதுல ரத்த வெள்ளத்துல ஆர்த்தி மயக்கம் அடைறாங்க. அவங்க மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்த உடனே அந்த இடத்தை விட்டு கிளம்பி போன ரோஹித் சில வினாடிகள்லயே ஆர்த்தி உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு மறுபடியும் அவங்க கிட்ட வந்து செக் பண்ணி பாக்குறாரு. அந்த சமயம் ஆர்த்தி உயிருக்கு போராடிட்டு இருந்ததா சொல்லப்படுது. அந்த நேரத்திலையும் அந்த மறுபடியும் அவர் வச்சிருந்த ஸ்பேனராலேயே ஆர்த்திய தாக்கியிருக்காரு. சம்பவ இடத்திலேயே ஆர்த்தி ரத்த வெள்ளத்துல இறந்து போறாங்க. இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும் போதே அந்த பகுதியில இருந்த ஒரு நபர் ஆர்த்தியை காப்பாத்துறதுக்காக முயற்சி செஞ்சிருக்காரு. அந்த நபரையும் தாக்க முயற்சி செஞ்சதா சொல்லப்படுது. இத பார்த்த பொதுமக்கள் ஆர்த்திய காப்பாத்த முடியாம என்ன செய்யறதுன்னு தெரியாம பயந்து போய் ஒதுங்கி இருக்காங்க. அங்க இருந்த பொதுமக்கள்ல சிலர் இந்த சம்பவத்தை மொபைல்ல வீடியோவா எடுத்து சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டிருக்காங்க. ஆர்த்தி இறந்து போயிட்டாங்கன்றத உறுதிப்படுத்திக்கிட்ட ரோஹித் அந்த இடத்தை விட்டு ஓடி போகாம அவங்க இறந்த இடத்துக்கு பக்கத்திலேயே இருந்திருக்காரு. இந்த சம்பவத்தை நேர்ல பார்த்த சிலர் அந்த பகுதியை சேர்ந்த காவல் நிலையத்துல இந்த தகவலை கொடுத்திருக்காங்க. போலீஸ் அந்த பகுதிக்கு வர நேரம் வரைக்குமே ரோஹித் அங்க இருந்து போகாம அதே இடத்திலேயே இருந்திருக்காரு. சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் ஆர்த்தியோட உடலை மீட்டு அட்டாப்சிக்கு அனுப்பியிருக்காங்க.
மறுபுறம் ரோஹித் கிட்ட இருந்து கொலைக்கு பயன்படுத்தின ஆயுதத்தை பறிமுதல் செஞ்சு அவரையும் கைது பண்றாங்க. போலீஸ் அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில தன்னோட காதலி வேற ஒரு நபர்கிட்ட பழகி வர்றதா சொல்லியிருக்காரு. இதனால தான் கூட இருக்கிற உறவை தவிர்த்துக்கிட்டே வந்ததா, அழைப்புகளையும் சரிவர எடுக்காம தன்னை அலக்கழிச்சுக்கிட்டே இருந்ததா சொல்லியிருக்காரு. வேற நபர் கூட தொடர்பு இருக்கலான்ற சந்தேகம் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஆர்த்தி கிட்ட பல முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் தன்னை ஏத்துக்க மறுத்ததாலேயே தான் கொலை செய்ததாவும் சொல்லியிருக்காரு. போலீஸோட விசாரணையில ஆர்த்திய அவர் தாக்கும் போது என்னை எதுக்காக இப்படி செஞ்சேன்னு சொல்லிதான் தாக்குனதா சொல்லப்படுது. அவங்க இறந்த பிறகும் அந்த சடலத்துக்கு பக்கத்துல அவருக்குள்ளவே அவர் முணங்கிக்கிட்டே இந்த தாக்குதலை செய்ததா தெரிய வந்திருக்கு. இந்த கொலை சம்பவத்துக்கு ஆர்த்தியோட குடும்பம், அவங்களுடைய சகோதரிகளும் போலீஸோடைய அலட்சியத்தாலேயே இந்த சம்பவம் நடந்ததா சொல்லியிருக்காங்க. கொலை சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னதா ஆர்த்திய ரோஹித் வீட்டுக்கே வந்து தாக்குனதாவும் அதுல மொபைல் போன் எல்லாம் உடைஞ்சு போனதாவும் சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவத்தை பத்தி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தும் ரோஹித்த வெறும் எச்சரிக்கையோட விட்டுட்டதாவும் அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததாலேயே இந்த கொலை சம்பவம் நடந்ததா சொல்லியிருக்காங்க. போலீஸோடைய அலட்சியத்தாலேயே தன்னுடைய தங்கைக்கு இந்த நிலை ஏற்பட்டதா ரொம்ப வருத்தத்தோட சொல்லியிருக்காங்க. ரோஹித்தோடைய டார்ச்சர் தாங்க முடியாம பயந்து போய் வேலைக்கு கூட போகாம சில நாட்கள் வீட்லயே இருந்ததா தெரிய வந்திருக்கு. காவல் நிலையத்துல அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகுதான் அவங்க வேலைக்கு போகவும் ஆரம்பிச்சிருக்காங்க. காவல் நிலையத்துல ரோஹித்னால தன்னோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதா பல முறைக்கு மேல சொல்லியும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. தன்னோட தங்கைக்கு ஏற்பட்ட நிலைய போலவே ரோஹிக்கும் அதிகபட்ச தண்டனை கிடைக்கணும்னு ரொம்ப ஆவேசத்தோட சொல்லியிருக்காங்க. இந்த வழக்குல போலீஸோட விசாரணையில ரோஹித் ஆர்த்தி மேல சொல்ற குற்றச்சாட்டு வெறும் அனுமானமே தவிர ஆர்த்தி வேற எந்த நபர் கூடயும் பழகலன்றத தெரிவிக்காங்க. சந்தேகத்தின் அடிப்படையில தான் ரோஹித் ஆர்த்திய கொலை செஞ்சதாவும் போலீஸோடைய விசாரணையில சொல்லப்பட்டிருக்கு. ஆர்த்தியோடைய அட்டாப்சி ரிப்போர்ட்ல அவங்களுடைய உடல்ல பதினெட்டுக்கும் மேற்பட்ட காயங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய தலைப்பகுதியில பலத்த ஆயுத தாக்குதல் நடந்ததாலேயே அதிகப்படியான ரத்தம் வெளியாகி அவங்க இறந்து போயிட்டதா தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய தலைப்பகுதியில ஏழுல இருந்து எட்டு முறைக்கு மேல தாக்குதல் நடந்ததா இருக்காங்க. இந்த கொலை சம்பவம் பகல் நேரத்துல நடந்ததால சில நபர்களால வீடியோவா எடுக்கப்பட்ட இந்த கொலை சம்பவம் சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வேகமா பரவிட்டு வருது. போலீஸ் தொடர்ந்து இந்த வழக்குல விசாரணையை நடத்திட்டு வராங்க. முழுமையான விசாரணைக்கு பிறகுதான் மற்ற தகவல் வெளியாகும்னு தெரிவிச்சிருக்காங்க. சமூக ஆர்வலர்கள் சிலர் ஆர்த்தி தாக்கப்படும் போது அந்த பகுதியில இருந்த மக்கள் ஒன்று திரண்டு அவங்கள காப்பாத்தி இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர்த்துட்டு மொபைல்ல வீடியோவா எடுத்தது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறதாவும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வழக்கை பத்தின உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.